வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
விகாஷினி.
விகாசினி. விகாசினின்றா அப்பாக்கு என்ன பேர்?
சந்திரகாசன்.
அம்மாக்கு?
தட்சாயினி.
தச்சாயினி. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் விகாசினி வீட்டை?
அக்கா.
அக்கா. அக்காக்கு என்ன பேர்?
தசாப்தவி.
ஓகே, ரெண்டு பேரும் எங்கே போனாலும் ஒரே உடுப்பு தான் போடுவீங்களோ? ஆ, ஒரே மாதிரி தான் வச்சிருக்கிறீங்களோ ரெண்டு பேரும்?
அப்பா ஒரே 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 மாதிரி தான் வாங்குறேன்.
அப்போ ஒரே மாதிரி தான் வாங்கி தர வேறோ? சரி, உங்களுக்கு ஒரே மாதிரி போட பிடிக்குமோ வேறு வேறு போட பிடிக்குமோ?
நான் வேறு மாதிரி போட்டா அக்கா என்ன மாதிரி போட சொல்லுவேன்.
ம், அடாடா, நான் வேறு மாதிரி போட்டால் அக்கா சொல்லுவா இல்லை இல்லை நான் போடுறதை தான் போடணும்னு சொல்லுவாவோ? சரி, அது நல்லா தான் இருக்கு ரெண்டு பேருக்குமே அழகா. ஆ, அப்போ அம்மா எப்படி போடுவா? உங்களை மாதிரி போடுவாவா இல்லை அம்மா வேறு உடுப்பு போடுவாவோ?
அம்மா வேறு உடுப்பு.
வேறு உடுப்பு போடுவா. சரி, உங்களை அப்பா என்ன வேலை செய்கிறார்?
பிசியோதெரப்பி.
ஓகே, அம்மா
அம்மா சமைக்கிற வேலை செய்யும்.
சமைக்கிற வேலை செய்கிறவா. வீட்டை இருந்து உங்களையும் தங்கச்சி அக்காவையும் அழகா பார்க்குறா. சரி, அப்போ ஸ்கூல் எந்த ஸ்கூல் உங்களோட?
ஃபெட்டிமா.
என்னம்மா?
ஃபெட்டிமா.
மட்டக்களப்பில் இருக்குது. அப்போ
கல்முனையில்.
ஆ, கல்முனையில் இருக்குது. சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
கமலினி டீச்சர்.
சரி, ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு. நீங்கள் கல்முனையிலேயே இருக்கிறீங்க. சரி, உங்களோட கல்முனையில் என்ன ஸ்பெஷல் இருக்குது?
சோறு.
சோறு. சோறு நிறைய சாப்பிடலாம் அப்போ கல்முனைக்கு வந்தா. சரி, உங்களோட கல்முனை யாழ்ப்பாணம் எத்தனை முறை வந்திருக்கிறீங்க?
ரெண்டு முறை.
ரெண்டு முறை. ரெண்டு முறை ஏன் வந்த நீங்கள்?
அது அம்மா அப்பா மண்டு கூட்டி போனாங்க.
அடடா, அம்மா பாவம் மட்டும் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறா. சரி, உங்களுக்கு யாழ்ப்பாணம் பிடிச்சிருக்குதோ கல்முனை பிடிச்சிருக்குதோ?
எனக்கு யாழ்ப்பாணம் தான் பிடிக்கும்.
அதுதான் அம்மா பாவம் மட்டும் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறா என்ன? சரி, யாழ்ப்பாணமே என் பிள்ளைக்கு நிறைய பிடிச்சிருக்குது.
ஏன்னா எனக்கு அங்கே மாமா இருக்க.
ஆ, மாமா எல்லாரும் இருக்கணுமோ? மாமா இருந்தா நல்லம் தானே.
ஆ, மாமா இருந்தா நல்லமோ கூடாதோ?
நல்லா.
நல்லம்மா. ஆனா எங்களுக்கு யாழ்ப்பாணம் தான் பிடிச்சிருக்கு என்ன? சரி, ஓகே. அப்படியே எங்களுக்கு யாழ்ப்பாணம் பிடிச்ச மாதிரியே இருப்போம் நாங்கள், சரிதானே? சரி, எனக்கு இப்போ முதல்ல என்ன செய்வோம் நாங்கள்? முருகன்ற பாட்டு பாடுவோமோ? சரி, பாடி காட்டுங்க பாப்போம்.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்தா உடலெங்கு தள்ளா உயிர் மெல்ல ஏங்குது குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா, கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, இறைவாய் வருவாய் அழகாய் விளையாட ஓடி வா முருகா.
ஓகே, என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு? ஆ, என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கண்ணாமூச்சி.
கண்ணாம்பூச்சி. அப்ப நாங்க அப்படியே கண்ணை மூடிக்கணும் முருகனை கூப்பிடுவோம் என்ன? கண்ணாம்பூச்சி விளையாட ஓடி வா முருகாண்டு. நீங்க கூப்பிட்டா உடனே ஓடி வந்துடுவார். ஒரு குட்டி பிள்ளைல நிறைய பிடிக்கும் தானே முருகனுக்கு? பிடிக்குமா பிடிக்காதோ?
பிடிக்கும்.
பிடிக்கும். அப்ப அவர் என்ன செய்வார்? நீங்க கூப்பிட்ட உடனே ஓடி வந்து உங்களோட விளையாடுவார் என்ன? சரி, இனிமேல் கூப்பிட்டு பார்ப்போம். சரியா? சரி, நீங்க கண்ணாம்பூச்சி யாரோட விளையாடுவீங்க வீட்டை?
அக்காவோட.
அக்காவோட தான். எல்லாமே அக்காவோட தான் விளையாடுறது. அக்காவோட சண்டை பிடிப்பீங்களோ?
சொட்டு தான் சண்டை பிடிக்கும்.
ஓ, சண்டையில சொட்டு சண்டை, பெரிய சண்டை, கணக்க சண்டை இருக்கு போலடாக்கு. என்ன சொட்டு சண்டை பிடிப்பீங்க?
அக்கா அத்தம் போட்டா அம்மாட்ட சொல்லி கொடுக்குற பிறகு சண்டை.
ம், அம்மாட்ட சொல்லி கொடுத்தா அக்கா வந்து சண்டை பிடிப்பா. ஏன் எனக்கு என்ன அம்மாட்ட சொல்லி கொடுத்த நீங்கள் அப்படின்னு சொல்லி சண்டை பிடிப்பாவோ? அதுல இருந்து சண்டை வந்துடுமோ ரெண்டு பேருக்கும்? சரி, அக்கா வந்து நல்ல பாசம் போல பிள்ளையில, அப்படியோ? என்னண்டாலும் தருவாவா அக்கா உங்களுக்கு?
ஓ,
ஓ, நீங்கள் என்ன கொடுப்பீங்க அக்காவுக்கு?
சாக்லேட்.
சாக்லேட் எல்லாம் அக்காவுக்கு கொடுப்பீங்க. சரி, அக்கா என்ன தருவா?
அக்கா எனக்கு ஜூஸ் தர.
ஜூஸ். அக்காவும் என்ன சாப்பிட்டாலும் வேற எது கொடுத்தாலும் உங்களுக்கும் தருவா, நீங்களும் கொடுப்பீங்க. அப்படியே எப்பயுமே நீங்க ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருக்கணும். சரியே? சரி, பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டாக்டர்.
ஓ, டாக்டரா வரணும். விகாசினிக்கு டாக்டரா வரணும்னு ஆசை. கட்டாயம் நீங்கள் டாக்டரா வரணும். சரியா விகாசினி? நாங்கள் அப்படித்தான் அப்பதான் கூப்பிட முடியும். விகாசினி டாக்டர் வாரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன சரி, டாக்டரா வந்து என்ன செய்ய போறீங்க?
அடி
யாருக்கெல்லாம் மருந்து கொடுக்க போறீங்க?
அம்மாக்கும் அப்பாக்கும்.
அடடா, அம்மாக்கும் அப்பாவுக்கும் மட்டும்தான் மருந்து கொடுக்க போறீங்களோ?
அப்பாவுக்கும் அம்மாக்கும்.
அப்ப வெளியாக்கள் ஒருத்தருக்கு மருந்து தர மாட்டீங்களோ டாக்டர் நீங்கள்?
நான் கொடுப்பேன்.
கொடுப்பேன். எல்லாருக்குமே நாங்க மருந்து கொடுக்கணும். சரிங்க டாக்டர் அம்மா. சரி, ஓகே. அடுத்து எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? என்ன பாட்டு பாடுவேன்? உங்களுக்கு மியூசிக் என்ன நிறைய பிடிக்குமோ? அல்ல டான்ஸ் பிடிக்குமோ?
எனக்கு பாட்டு படிக்கிறேன்.
பாட்டு படிக்கிறது பிடிக்கும். நல்ல குரல் உங்களோட. என்ன பாடைக்கு நல்லா அழகா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு எங்களுக்கு. சரி, இப்ப அடுத்தது என்ன பாட்டு பாட போறீங்க?
ஒரு நாள் யார்
சரி பாடு.
ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோ, கண்ணுக்குள் ராகம் நெஞ்சுக்குள் தாள் என்னென்று சொல் தோழி. ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோ, செக்கச்சி வந்தன விழிகள் கொஞ்சம் இழுத்தன செந்நிற இதழ்கள். செக்கச்சி வந்தன விழிகள் கொஞ்சம் எடுத்தன செந்நிற இதழ்கள். இமை பிரிந்தது உறக்கம் நெஞ்சில் எத்தனை எத்தனை மயக்கம். இமை பிரிந்தது உறக்கம் நெஞ்சில் எத்தனை எத்தனை மயக்கம். நில்லடி என்பது நாணம், விட்டு செல்லடி என்பது ஆசை. ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோ.
சரி, வீட்டு யார் பாடுறது?
நான்.
நீங்க தான் பாடுவீங்களா? அம்மா அப்பா யாருமே பாட மாட்டேனம்மா வீட்டை?
அவங்க பாட்டு போட்டு பாரு.
பாட்டு போட்டுட்டு பாடுவீனமோ? சரி, என்ன பாட்டு போட்டுட்டு யார் பாடுறது வீட்டை?
அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு போட்டு பாரு.
அப்பாக்கு பிடிச்ச பாட்டு போட்டு அப்பா பாடுவார், அம்மா பாடுவாவோ?
ரெண்டு பேரும் பாடுவாங்க.
இப்ப விகாசினி என்ன செய்வீங்க?
நானும் பாடுறேன்.
நீங்களும் பாடுவீங்கள். சரி, யார் நல்லா பாடுவீங்க, அப்பாவோ அம்மாவோ?
மூன்று பேரும்.
அடடா, என்ன அப்ப அக்கா?
அக்காவும் வயவா பாடுறேன்.
அக்கா வடிவ பாடுவா. சரி, பிள்ளை பாடி முடிய நாங்க அக்காட்ட கேட்போம் எப்படி பாடுறான்னு. என்ன இப்ப நாலு பேருமே உங்களோட விட நல்லா பாடுவின. சரி, விகாசினியும் அப்பா அம்மா எங்க எல்லாம் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறேன்?
பீச்சுக்கும் பார்க்குக்கும் கூட்டி போவேன்.
ஓகே, சரி, வேறு எங்கே கூட்டி? யாழ்ப்பாணம் கூட்டிக் கொண்டு வந்திருக்கணும். சரி, யாழ்ப்பாணத்தில் என்னென்ன இடமெல்லாம் பார்த்தாச்சு விகாசினி?
ஓ ஒரு இந்த இன்றைக்கு ஒரு இடத்து ஒரு இடத்துக்கும் கூட்டி போகலாமா?
இன்னும்? ம் ஓகே, இன்றைக்கு வந்து எப்போ வந்து நீங்கள் யாழ்ப்பாணம்?
அன்றைக்கு
அன்றைக்கு வந்தது. வந்து எங்கே நிற்கிறீங்க? அத்தை விட்டு நிற்கிறீங்களா, அப்படித்தானே விகாசினி? சரி, ஓகே. அப்போ இனித்தான் பிள்ளைய கூட்டிகிட்டு போவார். போய் எல்லா இடமும் பார்த்துட்டு போங்க. சரியே. என்னென்ன இடம் பார்க்கணுமெண்டு ஆசை உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில்? தெரியுமா பிள்ளைக்கு என்னென்ன இடம் இருக்குண்டு?
ஓ
என்னென்ன பார்க்கணுமெண்டு ஆசை?
மான் பார்க்க,
ஓகே,
வேற பார்க்கும் பார்க்க,
பார்க்குக்கு போகணும், கோட்டை பார்க்கலாம், சங்கிலியன் சிலை பார்க்கலாம், பீச் இருக்குது. அப்படி யாழ்ப்பாணத்தில் சில சில இடங்கள், நிறைய இடங்கள் இருக்குது. நாங்கள் போய் அங்கெல்லாம் அழகாக பார்ப்போம். அப்போ நான் இந்த ப்ரோக்ராம் முடிய அப்பா கூட்டிக் கொண்டு போய் நாளைக்கு பாருங்க. சரியே?
ப்ரோக்ராம் முடிய அம்மா என்ன இது பார்க்க கூட்டி போ.
சரியா, அப்போ ப்ரோக்ராம் முடிய அம்மா உங்களை பார்க்க கூட்டிக் கொண்டு போக போகிறா. சரி, ஓகே. கட்டாயம் போய் பார்த்து நல்ல வடிவா அங்கே ஒளிச்சு பிடிச்செல்லாம் விளையாட இயலாது. பார்க்கல என்ன விளையாட்டு பிள்ளைய பிடிக்கும் விளையாட?
சரக்கு.
ஆ ஓகே, சரக்கீஸ் இருக்குது, ஊஞ்சல் இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாமே போய் விளையாடிட்டு வாங்க அக்காவோட. சரியே? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விகாசினி வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. விகாசினி குட்டி, மட்டக்களப்பில் கல்முனையில் என்னெல்லாம் பார்த்துருக்குறீங்க?
பீச்.
ஓகே, பீச் பார்க்கெல்லாம் அப்பா கூட்டிக் கொண்டே காட்டியிருக்கிறார். அப்புறம் எந்த பீச்சுக்கு போவீங்க?
எங்களோட மாமாக்கு பக்கத்தில் இருக்கிற பீச்.
பீச்சுக்கு போவீங்க. சரி, நான் கல்முனைக்கு வந்தால் எனக்கு என்ன தருவீங்கள்? சோறு, நிறைய சோறு இருக்குது தானே கல்முனையில், தருவீங்களா சோறு?
ஆ ஓ
ஆ சரி, இடமெல்லாம் கொண்டே காட்டுவீங்களோ எனக்கு? நான் ஒரு நாளும் கல்முனைக்கு வந்ததில்லை. நான் கல்முனைக்கு வந்தால் எனக்கு இடமெல்லாம் கொண்டே காட்டுவீங்களோ?
ஓ
என்னத்தில் கூட்டிகிட்டு போவீங்க? நடந்து போகிறதுக்கு நடந்து போகலாம், ஓட்டோ பிடிச்சி போகிறதுக்கு ஓட்டோவில் போவோம், அப்படியோ? சரி, ஓகே. அப்போ நான் கட்டாயம் நான் மட்டக்களப்பு வந்துட்டு உங்களோட கல்முனைக்கு வாரேன். சரியே, கூட்டிகிட்டு போகணும். சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
எனக்கு பேர் தெரியும்.
அச்சச்சோ, ஃப்ரெண்ட் தானே உங்களோட.
நாங்கள் அவட வீட்டை போய் பேர் என்னன்னு கேட்கல.
அந்த ஸ்கூலில் நீங்கள் படிக்க உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லையோ?
நாங்கள் நட்பத்தி முனை, இவ யாழ்ப்பாணத்தில் இருக்கா.
அடடா, இவாதான் உங்களோட ஃப்ரெண்டோ? சரி, நாங்கள் அடுத்ததான் அவாக்கு என்ன பேருன்னு கேட்போம். கேட்டுட்டு பிள்ளைக்கு சொல்கிறேன். நான் கேட்குறது உங்களோட கல்முனையில் உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேருண்டு?
நீங்க ஸ்கூல்ல படிக்க உங்களுக்கு ஃப்ரெண்ட் இருக்குன்னு தானே இல்லையோ?
இருக்கு.
இருக்குதோ? என்ன பேர்?
ரேஷ்மி.
ரேஷ்மியா வந்து உங்கள் ரேஷ்மியா தானே? ரேஷ்மியா வந்து உங்களோட ஃப்ரெண்ட். ரெண்டு பேரும் என்ன குழப்படி செய்வீங்க ஸ்கூல்ல?
ரெண்டு பேரும் கொலப்படி செய்யறல.
குழப்படி செய்யறதே இல்லையோ? ஏன்?
டீச்சர் கொலப்படி செஞ்சு அடிப்பாங்க.
கட்டாயம் குட்டி குட்டி குழப்படி செய்யணும் நாங்கள். என்ன அப்பதானே நீங்க அச்சா பிள்ளைகளை வளர்ந்து வரலாம். குழப்படி செய்யணும், விளையாடு. பெரிய குழப்படி செய்யக்கூடாது, குட்டி குட்டி செல்ல குழப்படி எல்லாம் செய்யலாம். சரியா? அப்போ இனிமே செய்யணும் குட்டி குட்டி செல்ல குழப்படி. டீச்சர் அடித்தா நான் பொறுப்பு இல்லை, டீச்சர் விளையாட விடுற நேரம் நீங்கள் குழப்படி செய்யுங்க. சரி, எனக்கு இப்போ கதை சொல்கிறீங்களோ? உங்களுக்கு கதை கேட்க பிடிக்குமோ சொல்ல பிடிக்குமோ?
சொல்லப்படி.
சொல்ல பிடிக்கும். அப்போ எனக்கு கேட்க பிடிக்கும். நிறைய கதை யாருன்னு சொன்னால் நான் அப்படியே கேட்டுக்கொண்டே இருப்பேன். இப்போ நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க. ம் சரி சொல்லு.
ஒரு ஊரில் ஒரு பாட்டியும் ஒரு காகம் இருந்துச்சு. அந்த பாட்டி வந்து ஒரு வடை சுட்டுட்டு இருந்தா. அந்த காகம் வந்து எனக்கு வடை வேண்டு கேட்டுச்சு. அந்த பாட்டி கொடுத்துச்சு. பிறகு அந்த காகம் சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ள ஒரு நரி வந்துச்சு. அப்போ அந்த நரி ஒரு டான்ஸ் ஆடி காட்டுன்னு சொல்லிச்சேன். அது டான்ஸ் ஆடி காட்டுச்சு. பிறகு இது பாட்டு பாடி காட்ட சொல்லி அப்போ அது பாட்டு பாடி காட்டுச்சு. பாட்டு பாடக்குள்ள இது காலுக்குள்ள வடையை வச்சுட்டு டான்ஸ் ஆடுது. பிறகு அந்த வடை கீழே விழுந்தோடனே அந்த நரி தூக்கிட்டு போயிட்டு.
அச்சோ, இப்படியாவது நான் அந்த வடையை காப்பாற்றணும்னு காகமும் என்ன செய்திருக்கு, கடைசி வரையும் போராடி இருக்குது. என்ன காலில் வச்சு வாயில வச்சு, ஆனால் கடைசியாக நரியை மாற்றி கொண்டு ஓடிட்டுது. என்ன சரி, நரி என்ன மிருகம்? தந்திரமான மிருகம். என்ன நரி? தந்திரமான மிருகம் வந்து நரி. காகத்தில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். காகம் வந்து ஒற்றுமையான பறவையா? நீங்க ஒரு சாப்பாடு போட்டா என்ன செய்யும் அது?
அது கொத்தி கொத்தி சாப்பிடும்.
கொத்தி கொத்தி சாப்பிட்றதுக்கு முன்னம் தன் சொந்தங்கள் எல்லாத்தையும் கூப்பிடும். காகான்னு சொன்னா என்ன செய்யும்?
எல்லா காகம் வந்து
ஆ எல்லா காகங்களும் வந்து சேர்ந்து தான் சாப்பிடுவினம். அப்பவே வந்து ஒரு ஒற்றுமையான பறவையாம் காகங்கள். தான் மட்டுமே சாப்பிடாது, எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடும். நாங்களும் என்ன செய்யணும்? எல்லாருக்கும் ஆ கொடுத்து சாப்பிடணும்.
கொடுத்து சாப்பிடணும்
அதுவும் இல்லாத ஆட்களுக்கு நாங்கள் வந்து கட்டாயம் சாப்பாடு கொடுத்து தான் சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விகாசினி குட்டி எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. தொடர்ந்தும் என்னோட விகாசினி குட்டி தான் கதைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விகாசினி குட்டி எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. விகாசினிக்கு என்ன கலர் பிடிக்கும்?
எனக்கு ரெட் கலர்.
ரெட் கலர் பிடிக்கும். சரி, அக்காவுக்கு என்ன கலர் பிடிக்கும்? எட்டி பார்த்து அக்காவுக்கு என்ன கலர் பிடிக்குமெண்டு அக்காட்ட தான் கேட்கணும் போல. அப்படியே விகாசினி குட்டி? ஆ சரி, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எனக்கு ஃப்ரைட் ரைஸ்.
ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும். யார் செய்து தர்றது வீட்டை? டக்குண்டு போய் கடையில் வாங்கி கொண்டு வர்றதா இல்லை அம்மா கஷ்டப்பட்டு சமைச்சு தருவாவோ?
இல்லை, திலு மாமா சமைச்சு தரவ.
அடடா, டில்லு மாமா சமைச்சு தரவர். சரி, அம்மா என்ன செய்வாப்பா?
அம்மா சோறும் பிரியாணியும் தான் சமைச்சு தர.
ஓகே, சோறும் பிரியாணியும் அம்மா செய்து தருவார். டிலு மாமா வந்து ஃப்ரைட் ரைஸ் பிள்ளைக்கு ஆசையாக அழகா என்னெல்லாம் போடுவார்?
இது இறைச்சியும்
இறைச்சியும் கேரட்டும் பீன்ஸும் வேற முட்டை போட மாட்டாரோ?
பீன்ஸும் முட்டை குட்டி குட்டியாக போடுவேன்.
முட்டை குட்டி குட்டியா போட்டு பிள்ளைக்கு அழகா ருசியா சமைச்சு தர்றார் மாமா. சரி, ஓகே. இப்போ நாங்கள் மயில் பாட்டு பாடுவோமோ? பாடுங்க பாப்பா.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, எங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் நிழலவும் மயமில்லையே, இச்சை மொழியானாலும் நான் கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், இங்கு சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தி நிறைந்ததப்பா.
ஓகே, எங்களுக்கு முருகனையோ பிடிக்கும். எந்த கடவுளை நிறைய பிடிக்கும்?
சிவன்.
சிவபெருமானைத்தான் பிடிக்கும். ஆனா நான் இன்றைக்கு பாடின ரெண்டு பாட்டுமே முருகனை பற்றின பாடல். என்ன, நல்லூருக்கு போயிருக்கிறீங்களோ?
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நல்லூருக்கு போயிருக்கிறீங்களோ?
நாங்கள் போனதில்லை.
நாங்க போனதில்லை. அப்ப இன்றைய போகக்க அது அப்பாட்ட கேளுங்க, போற வழிதான் போயிட்டு போகலாம். சரி, போய் பார்த்துட்டு போங்க. அங்கே அழகான முருகன் அங்கேயும். சரி, நீங்கள் அழகா பாடுற வழியா நான் சொல்றேன். சரி, எந்த கோயிலுக்கு போவீங்க? சிவன் கோயிலுக்கு?
எல்லா கோயிலுக்கும் போகிறேன்.
எல்லா கோயிலுக்கும் போவீங்க. சரி, கல்முனையில என்ன சிவன் கோயில் இருக்குது?
கல்முனையில்
ம்,
சும்மா சிவன் கோயில் இருக்கு.
சும்மா சிவன் கோயில் இருக்கு. அப்ப திருகோணமலைக்கு போனீங்களோ? ஆ, திருகோணமலைக்கு போனீங்களோ? அங்க யார்கிட்ட போற நீங்க திருகோணமலைக்கு?
அங்கே அப்பம்மா
அப்பம்மாட்ட போற நீங்க. அங்க வந்து திருக்கோணேச்சரம் இருக்கு தெரியுமோ? போயிருக்கிறீங்களா அந்த கோயிலுக்கு? அதுவும் சிவன் கோயில் தானே. ஆ, உச்சியில இருப்பாரு. நான் சுத்தி வந்து கடல் சூழ இருக்கிறார் அவர் வந்து அழகா பெரிய சிவன்.
அண்ணா நடக்கக்குள்ள கால் சொல்கிறேன்.
அச்சோ, அப்பா தூக்கி கொண்டு போனது பிள்ளைய?
ஒருத்தரும் தூக்கி கொண்டு போறல, நான் நடக்கிற கடும் வெயில்ல இது அத்தை தூக்கி கொண்டு போறேன்.
ம், ஓகே. அத்தை வந்து கடும் வெயிலண்டா தான் தூக்கி கொண்டு போவா. நாங்கள் நடந்து போனா தான் அது நல்லா இருக்கும். அப்ப அங்க மான் எல்லாம் இருக்குதே, பார்க்கலையே நீங்க? மான் இருக்கு, மயில் இருக்கு,
நாங்கள் அங்கே போய் பார்த்தோம்.
குரங்கு இருக்கும்.
மா மயிலும் மானும் குரங்கும் இருந்து நாங்கள் பார்த்தோம்.
ம், சரி, ஓகே. அழகா மயில், மான், குரங்கெல்லாம் பார்த்தாச்சு. உங்களுக்கு என்ன விலங்கு பிடிக்கும்?
யானை
யானையத்தான் பிடிக்கும். சரி, யானை பார்த்தாச்சோ? எங்க பார்த்த நீங்க யானை?
யானை கதிராமத்தில் பார்த்து நாங்கள்
ஓகே, அப்ப கதிர்காமம் எல்லாம் போயிருக்கிறீங்கள். கதிர்காமத்துக்கு நடந்து போன நீங்களோ என்னத்துல போனீங்க?
நடந்து சம்பவம்.
நடந்து தான் போனது. அப்ப கெட்டிக்கார பிள்ளை தான் என்ன? இந்த குட்டி காலெல்லாம் நடந்து போயிருக்கிறீங்க கதிர்காமத்துக்கு மேலே ஏறி
ஓ அண்ணா, இது உகந்தைக்கும் போயிருக்கு.
உகந்தைக்கும் போயிருக்கிறீங்க. சரி, யார் யார் கதிர்காமம் போன நீங்க?
இது நாங்கள் போயிருக்கோம்னா ஒரு நாள் அம்மா அம்மாவும் அப்பாவும் போகணும். இது அத்தையும் போகணும். நாங்கள் ரிங்கோல நின்று
மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாதான் நாங்கள் நின்றிருக்கிறோம். விகாசினி என்னோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. விகாசினி குட்டி, அம்மாக்கு என்ன செய்து கொடுப்பீங்கள் உதவி?
இது எல்லா பொருட்களையும் எடுத்து கொடுக்க.
எங்க எடுத்து கொடுக்குறீங்க எல்லா பொருட்களையும்?
வீட்டை இருந்து எடுத்து கொடுக்குற அம்மா சமைக்கக்குள்ள.
ஓகே, அம்மாவுக்கு சமையலுக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்து விகாசினி குட்டி தான் எடுத்து கொடுக்குறா. அப்படியோ? அப்போ எத்தனை மணிக்கு அம்மா சமைப்பா? எத்தனை மணிக்கு நீங்கள் ஸ்கூல் போவீங்க?
நாங்கள் லேட்டாக இது சொட்டு லேட்டாக எழும்பித்தான் போகிறோம்.
சரி, ஓகே. ஆனால் ஸ்கூலுக்கு நாங்கள் டைமுக்கு போகணும், சரியோ?
போய் நாங்கள் போயிட்டு வந்து அம்மா சமைச்சிட்டு இருப்போம்.
ம் ம் ஓகே அம்மா, நீங்கள் நீ கேட்க சமைக்கிற நேரம் நீங்கள் அம்மாவுக்கு கட்டாயம் ஹெல்ப் பண்ணுவீங்க, அப்படித்தானே விகாசினி? இப்போ நாங்கள் பேய் கதை கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் சொல்கிறதுக்கு ரெடியோ? உங்களுக்கு பயம் இல்லையோ பேயண்டா? பயம். ஆனால் கதையெல்லாம் நிறைய நாங்கள் படித்து வச்சிருக்கிறோம், அப்படித்தானே? யார் சொல்லி தந்த உங்களுக்கு பேய் கதை? சரி,
இது
அப்பப்பா அம் அப்பா அப்பா வந்து இந்த பிள்ளை வந்து எப்பயும் பயப்படாம ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு பேய் கதையெல்லாம் சொல்றாரு போல.
அப்ப அம்மா இல்லை அப்பா அப்பா
சொல்லுங்க பாப்போம், நாங்க பயப்படுறோமோண்டு பாப்போம். ம்.
ஒரு ஊரில் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துக்குள்ள ஒரு மீன் எலும்பு தான் கிடந்துச்சான். பிறகு ஒரு ஒரு சின்ன புல்லுண்டு வந்து தண்ணி எடுக்க கிணறுக்கிட்ட போயிட்டான். போகக்குள்ள கையை பிடி அதுக்குள்ள போட்டுட்டான். பிறகு போக்க போட ஒன்று வித்தியாசமான ஒன்று இழுத்துட்டான் கையை. அப்படியே அவ உள்ளுக்க போயிட்டான். உள்ளுக்க போயிட்டாவாங்க செம்போடு. பிறகு உள்ளுக்க வந்து பார்த்தோன்னே ஒரு பேய் நின்றுட்டான். இது பிறகு அந்த பேய் வந்தோடனே அவங்களோட அம்மா என்ன இவ்வளோ நேரம் காணல என்று போய் அந்த கிணறுக்கிட்ட பார்த்தாவா. பார்த்த உடனே இது அதுக்குள்ள ஒரு ம ஒரு சின்ன பிள்ளையோட எலும்பு கடந்துச்சான். சரி நம்மளும் முழுக்க போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவ முழுக்க போனாவா. ஒரு அதுக்குள்ள ஒரு பேய் இருந்தா அது அவையும் சாப்பிட்டுட்டான். அவ்வளோதாங்க.
அச்சோ, அப்ப அந்த கிணத்துக்குள்ள நிறைய பேய் இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? கிணறட்டி பார்க்கலாமோ? பார்க்க கூடாது. அப்பா வந்து இந்த கதையை வந்து உங்களுக்கு சொன்னது என்னத்துக்கு தெரியுமோ? நீங்கள் கிணத்தடி கிட்ட போகக்கூடாதுண்டு.
போகக்கூடாது.
வீட்டை இருக்குதோ கிணறு?
இல்லை
இல்ல. அப்ப எங்க கிணறு கண்டாலும் நாங்கள் கிணத்துக்கிட்ட போக கூடாது. சரி அபிகாசினி?
லதியத்திட்ட இருக்கு கிணறு.
ஆ, அப்ப லஜியத்தை என்ன கிணத்துக்கிட்ட போறதோ?
இல்லை குளி குளி குளிக்க டக்குன்னு செம்ப வச்சு எடுக்கிறேன்.
அடடா, சரி, ஓகே. அப்ப அவன் அந்த கிணத்துக்குள்ள இல்லை போல. அப்ப என்னம்மா? சரி, நாங்கள் கிணத்துக்கிட்டெல்லாம் போகக்கூடாது, நீ குட்டி பிள்ளை தானே, அப்போ போகக்கூடாதுன்றதுக்காக தான் அப்பா இந்த கதையை உங்களுக்கு அழகாக சொல்லி இருக்கிறார் விகாசினின்ற அப்பா. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடா தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விகாசினி குட்டி என்னோட அழகாக கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து விகாசினி குட்டி மட்டும்தான் என்னோட கதைச்சிருக்கிறா. மற்ற ரெண்டு குட்டீஸும் அடுத்த கிழமை வந்து எங்களோட கதைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.